வணக்கம் நண்பர்களே, இன்றைய பிரசங்கத்தை சில பயனுள்ள சிந்தனை துளிகளுடன் ஆரம்பிக்கலாம். முதலாவதாக, நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது, நாளை நடப்பதை தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழுங்கள், அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வாம். இரண்டாவதாக, மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்கவே முடியாது, நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்குமா. இன்றைய பதிவில் நான் உங்கள் கூட ஒரு சின்ன சுவாரஸ்யமான விடுகதை ஒன்று ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கான விடையை இந்த வீடியோ பதிவின் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் இதுக்கு என்ன விடை இருக்கும்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் இதுக்கு சரியாக கரெக்டான விடையை கண்டுபிடிச்சிங்கன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். விடுகதை என்னன்றதை பார்க்கலாம். ராஜா கிருஷ்ணதேவராயனுடைய மந்திரி தெனாலிராமன், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெனாலிராமன் அதி புத்திசாலி, புத்திசாலித்தனத்துக்கு அவர் பேர் பெற்றவர். ஒரு முறை அரசவையில் அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்களாம். கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு பூவை போட்டோம்னா அது மறுநாள் ரெண்டாக மாறிடுமா, மூணாவது நாள் நாலாக மாறிடுமா. இதே போல் 15 நாளில் அந்த கிணறு பாதி பூவால் நிரம்பி போயிடுச்சான். இன்னும் பாதி கிணறு காலியாக இருந்ததாம். இப்போது கேள்வி என்னன்னா, அந்த பாதி கிணறு நிரம்புறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெனாலிராமனை பார்த்து கேட்டாங்களாம். இதுக்கு பதில் அவர் ஒரு க்ஷணம் கூட யோசிக்காமல் டக்குன்னு சொன்னாராம். நீங்கள் இதுக்கு என்ன பதில் யோசனை பண்ணி வைங்க, நான் இந்த வீடியோ பதிவில் கடைசியில் உங்ககிட்ட சொல்கிறேன். வாங்க கதை என்னன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா ஒன்று பாஸ்ட்டை பற்றி யோசனை பண்ணி அதில் நடந்த வேதனையான கஷ்டமான விஷயத்துங்களை நினச்சி வேதனைப்பட்டுன்னு இருப்போம் இந்த ப்ரெசண்ட்டில். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, நம்ம நினச்ச மாதிரி நம்ம எதிர்காலம் இருக்குமா இல்லை அது வேறு மாதிரி இருக்குமான்ற ஒரு பயத்தோட கவலையோட நம்ம ப்ரெசென்ட்டில் வாழ்ந்துட்டுருப்போம். ஆக மொத்தத்தில் நமக்கு கிடச்சிருக்க இந்த நிகழ்காலம், அதாவது ப்ரெசென்ட்டை நம்ம சரியாக வாழறது கிடையாது. கஷ்டம், கவலை, டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இப்படியே நம்ம வாழ்க்கை வாழ்ந்து முடிச்சிடுறோம். இந்த ப்ரெசென்ட்டையும் நம்ம கையிலேருந்து நழுவ விட்டுறோம். அதனால் நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பாஸ்ட்டு போயிடுச்சு, முடிஞ்சு போன விஷயம், அதை திரும்பி கொண்டு வர முடியாது. ஃப்யூச்சர் நம்ம கையில் இல்லை. அப்போ நம்ம கையில் இருக்கிறது, நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறது இந்த ப்ரெசென்ட். அதனால தான் இங்கிலீஷில் அதை ப்ரெசென்ட்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? பரிசு. அப்போ அந்த பரிசு நம்ம கையில் இருக்கிறதுனா அதை எப்படி வாழணும், எந்த அளவுக்கு சந்தோஷமாக வாழணும்னு அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் இதை தெரிஞ்சும் நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியல, கவலையோடு வேதனையோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். வாங்க இந்த கதையை பார்க்கலாம். இந்த கதையை பார்த்த பிறகு கண்டிப்பாக நம்ம அபிப்பிராயத்தை மாற்றிடுவோம். இந்த ப்ரெசண்ட்டை சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும்னு எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். வாங்க கதை என்னன்றதை கேட்கலாம். ஒரு முறை யமலோகத்தில் யமதர்மன் ஒரு தேவதூதரை பார்த்து சொன்னாராம், இன்னைக்கு பூலோகத்தில் ஒரு பெண்மணியோட ஆயுட்காலம் முடிஞ்சிடுச்சு, நீ போய் அந்த பெண்மணியோட ஆத்மாவை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு தேவதூதரும் சரின்னு பூலோகத்துக்கு கிளம்பி வந்தாராம். அங்கே வந்துட்டு அந்த பெண்மணியோட வீட்டுக்கு போனாராம். அந்த வீட்டுக்கு போய் பார்த்தா ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பமாக இருந்ததாம். அந்த பெண்மணியோட வீட்டுக்காரு முதல்ல இறந்து போயிட்டு இருக்காராம். அந்த பெண்மணி பக்கத்தில் பார்த்தா 3 பச்சைலாம் குழந்தைங்க படுத்துட்டு அழுதுட்டு இருந்ததாம். எல்லாமே கை குழந்தைங்களாம். அதில் ஒன்று ரொம்ப அழுது அழுது தூங்கிடுச்சான். ஒன்று ரொம்ப ஜோராக அழுதுட்டு இருந்ததாம். இன்னொன்று பாலுக்காக அவங்க அம்மா போட்டு பிச்சு எடுத்துகிட்டு இருந்ததாம். ஆனால் அந்த பெண்மணி ஒன்றுமே தெரியாமல் அப்படியே படுத்துட்டு இருந்தாங்களாம். ஏன்னா அது உயிர் போகிற நிலைமையா. அப்போ அதை பார்த்துட்டு அந்த தேவதூதருக்கு மனசு ரொம்ப இறங்கி போயிடுச்சாம். இது ரொம்பவும் கொடுமையான ஒரு காரியம், என்னால் இந்த காரியத்தை செய்யவே முடியாது, நான் இதை செய்யவும் மாட்டேன், அப்படி இந்த பெண்மணி இன்னும் கொஞ்ச நாள் வாழட்டும், அந்த குழந்தைங்கள்லாம் பெரியவங்களாகட்டும் அப்படின்ட்டு 3 பேருமே, அதுவும் பெண் குழந்தைங்களா இருக்கிறாங்க, இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க தாய் தேவை அப்படின்ட்டு என்ன பண்ணாராம், நேராக யமலோகத்துக்கு வந்துட்டாராம். யமலோகத்துக்கு வந்து யமதர்மனை பார்த்து சொன்னாராம், இது ரொம்ப கொடூரமான ஒரு காரியம், இதை என்னால் செய்ய முடியாது, அந்த பெண்மணியை இன்னும் கொஞ்ச நாள் வாழ விடுங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு யமதர்மன் சொன்னாராம், இது பரமாத்மாவோட கட்டளை, அவருக்கு தான் தெரியும் எதை எப்படி எந்த நேரத்தில் செய்யணும்னு. ஏன்னா 3 காலத்தையும் அவர் தான் அறிஞ்சிருக்காரு. ஒரு ஒரு மனுஷனுடைய போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலம் எல்லாத்தையும் அறிஞ்சவர் அவர். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் எல்லாம் செய்வார். இப்போது நீ அந்த கட்டளையை சரியாவரே செய்யாதனால நீ ஒரு பெரிய பாவக்காரத்தையே செஞ்சுருக்க, அதனால் அதுக்கு வேண்டிய தண்டனையை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். உன்னை பூமியில் சில காலம் வாழறதுக்காக நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், நீ பூமியில் போய் வாழணும். எது வரைக்கும் வாழணும்னா நீ செஞ்ச காரியத்தை நினச்சி நீயே உன் மேலே 3 வாட்டி உனக்கு சிரிப்பு வரணும். நீ எப்போ அதை நினச்சி உன் மேலே 3 வாட்டி சிரிக்கிறியோ அதுக்கப்புறம் தான் நீ திரும்பி திரும்பி இந்த யமலோகத்துக்கு நீ வர முடியும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு தேவதூதர் நினச்சாராம், நான் சரியாக தான் செஞ்சுருக்கேன், நான் எந்த தவறான காரியம் செய்யலை, அப்புறம் ஏன் எனக்கு என் மேலே சிரிப்பு வரப்போகுது? சரி ஏதோ யமதர்மன் சொல்கிறாரு கேட்டுக்கிட்டு தலையை அசைச்சாராம். சரி நீங்கள் என்ன பூலோகத்துக்கே அனுப்புங்க, நான் அங்கேயே போய் வாழறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் யமதர்மனும் அவரை தேவதூதரை பூலோகத்துக்கு தூக்கி போட்டுட்டாராம். தேவதூதரும் பூமியில் ஒரு இடத்துல வந்து இறங்குனாராம். அந்த இறங்குன இடத்துல பார்த்தா ரொம்ப அதிகமான குளிர் இருந்துதான். அவரால் குளிர் தாங்க முடியலையாம். ஒரு மரத்துக்கீழே போய் அப்படியே உக்காந்துட்டாராம். அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமாக ஒரு வாலிபர் போயிட்டு இருந்தாராம். அந்த வாலிபர் பார்த்தாராம், என்னடா இது, ஒரு மனுஷன் பாவம் குளிரில் எப்படி உதிரிட்டு உட்காந்துட்டு இருக்காரேன்னு. ஏன்னா அந்த வாலிபர் வந்து அவர் சேர்த்து வச்ச காசு எடுத்துகிட்டு அவர் மனைவிக்கும் மக்களுக்கும் ஸ்வெட்டரும் கம்பளியும் வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிருந்தாராம். அப்போ நினச்சாராம், சரி முதல்ல இவருக்கு எதனா வாங்கி கொடுத்துருவோம், ஸோ ஒரு ஸ்வெட்டரும் கம்பளியும் வாங்கி கொடுப்போம், அதுக்கப்புறம் நம்ம மனைவி மக்களை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நேராக மார்க்கெட்டுக்கு போய் வேண்டிய ஸ்வெட்டரும் கம்பளியும் வாங்கிட்டு வந்து தேவதூதர் கையில் கொடுத்தாராம். இந்தாப்பா நீ முதல்ல இந்த ஸ்வெட்டரை போட்டுக்கோ, கம்பளியை வச்சுக்கோ, நீ ரொம்ப குளிரில் உதிரிட்டு இருக்கியே அப்படின்னாராம். அதை வாங்கிக்கிட்டு தேவதூதர் சொன்னாராம், ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் நல்லா இருப்பீங்க, எனக்கு இங்கே தங்கறதுக்கு எந்த வீடு வசதி இல்லை, வேலையும் இல்லை, நீங்கள் அதுக்கும் எதனா ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா அங்கே தங்கிக்கிட்டு நான் நல்லா உழைப்பேன், நல்லா வேலை செய்வேன், எந்த வேலையை சொன்னாலும் நான் அதை செய்வேன், அதனால் அந்த வேலைக்கும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு இந்த வாலிபர் ரொம்ப இலகிய மனசுக்காரராம். சரி பரவாயில்ல, நீ என் கூடயே என் வீட்டில் வந்து தங்கிக்கோ, அதனால் செருப்பு தைக்கிற வேலை தான் நான் பார்த்துட்ருக்கேன், அந்த வேலையில் வேணால் நீ கூட மாட எனக்கு ஒத்தாசையாக இரு அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு தேவதூதரும் ஒத்துக்கிட்டாராம்.
அப்போது அந்த வாலிபர் சொன்னாராம், என் வீட்டுக்கு வந்தீன்னா என் மனைவி கண்டிப்பாக கோவப்படுவா, கத்துவா, கூச்சல் போடுவா. அதனால் நீ வந்து அதை பெருசாக எடுத்துக்காத, கவலைப்படாத. ஏன்னா கொண்டு வந்த காசை நான் உனக்கு செலவு பண்ணிட்டேன். இப்போ என் மனைவி மக்களுக்கு எதுவும் வாங்கிட்டு போகலன்னா அவளுக்கு கோவம் வரதான் செய்யும். அதை நீ பெருசாக எடுத்துக்காத, ஒரு நாள் ரெண்டு நாளில் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதூதரை கூட்டிகிட்டு அவர் வீட்டுக்கு போனாராம். அப்போது வீட்டுக்கு போகும்போது தேவதூதர் நினச்சாராம், நான் எங்கே போனாலும் அந்த வீடு சிறப்பாகவும் செழிப்பாகவும் சகல வசதியும் ஐஸ்வர்யத்தோடு நிரம்பி போயிடும், அது இந்த வாலிபருக்கும் புரியலை அப்படின்னு நினச்சிட்டு பின்னால் போயிட்டே இருந்தாராம். அங்கே போய் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்களாம். அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்த பிறகு அவங்க மனைவி பார்த்து கேட்டாங்களாம், எங்கெங்க பொருளெல்லாம் ஒன்றுமே வாங்கிட்டு வரலன்னு. அப்போது அந்த வாலிபர் நடந்ததை சொன்னாராம். அதை கேட்ட உடனே அவங்க மனைவிக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சாம். நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ கொஞ்சம் போல் காசை சேர்த்து சேமித்த காசை நான் உங்கள் கையில் கொடுத்து பொருள் வாங்கிட்டு வாங்கன்னா இந்த மாதிரி நான் செலவு பண்ணிட்டு வந்து நிற்கிறேன்னு சொல்கிறீங்களே, இது நீங்கள் செய்கிறது நியாயமான்ட்டு தேவதூதரை பார்த்து ரொம்ப திட்ட ஆரம்பித்தாங்களாம், கத்த ஆரம்பித்தாங்களாம். அதை கேட்டுட்டு தேவதூதருக்கு சிரிப்பு வந்துடுச்சாம். இந்த பெண்மணி கூட தெரியல நம்ம தேவதூதர்னு, நம்ம எங்கே போனாலும் அந்த வீட்டில் சகல வசதியும் ஐஸ்வர்யம் நிரம்ப போகுது, இது தெரியாமல் இந்த பெண்மணி என்னை பார்த்து கத்திட்டு இருக்க அப்படின்ட்டு அவங்களுக்கு சிரிப்பு வந்துடுச்சாம். அவர் ஜோராக சிரிக்க ஆரம்பித்தாராம். அப்போ அதை பார்த்துட்டு அந்த வாலிபர் கேட்டாராம், என்னடா இது, என் மனைவி திட்டிட்டு இருக்காங்க, இவர் பாட்டுன்னு சிரிச்சிட்டு இருக்காருன்ட்டு அந்த தேவதூதரை பார்த்து வாலிபர் கேட்டாராம், எதுக்காக நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு. இல்லை, நான் சிரிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் 3 முறை சிரித்த பிறகு நான் அதுக்கு என்ன காரணம்னு உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நீங்கள் எனக்கு வேலையை சொல்லிக் கொடுங்க, நான் வேலையை கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வாலிபரும் ஒன்றும் பேசலையாம். அவரும் கூட்டிகிட்டு போய் அவர் செருப்பு தைக்கிற வேலையை சொல்லி கொடுத்தாராம். அந்த செருப்பு தைக்கிற வேலையை தேவதூதர் 10 நாளில் கற்றுக்கிட்டாராம். அதுக்கப்புறம் ரொம்ப அழகழகான செருப்புங்களை தைக்க ஆரம்பித்தாராம். அந்த செருப்புங்க தைக்கிற மாத்திரம்தான்னா அவ்வளோ சீக்கிரம் விற்பனை ஆகிடுமா, ஏன்னா அவ்வளோ அழகான செருப்புங்களை தயார் பண்ண ஆரம்பித்தாராம். அது கொஞ்ச நாள்லேயே அந்த ஊர் முழுவதும் அந்த நகரம் முழுவதும் பரவிடுச்சாம். இந்த கடையில் தயார் பண்ணுற செருப்புங்க அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்பவும் நாள் உழைக்கிற மாதிரியும் இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து அந்த கடையில் செருப்புங்களை வாங்க ஆரம்பித்தாங்களாம். கொஞ்ச நாள்லேயே வியாபாரம் ரொம்ப ஓஹோன்னு நடக்க ஆரம்பிச்சுதான், நல்லா லாபம் வர ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் இந்த பேச்சு அங்கே இருக்கிற ராஜா அவருடைய காதுக்கும் போய் சேர்ந்துதான். அங்கே இருக்கிற அரசவை சபையில் இருக்கிற மந்திரி எல்லாருமே இவங்க கடைக்கு வர ஆரம்பித்தாங்களாம். கடைக்கு வந்து இவர்கிட்டயே செருப்பு வாங்க ஆரம்பித்தாங்களாம், ஷூஸ் எல்லாம் வாங்க ஆரம்பித்தாங்களாம். இன்னும் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பணமும் கொட்ட ஆரம்பிச்சுதான். அந்த சக்கிலியோட நிலைமை எங்கேயோ போயிடுச்சான். அந்த அளவுக்கு ஒரு வசதியும் வாய்ப்பும் அவருக்கு வந்து சேர்ந்துடுச்சான். ஒரு நாள் அரசவையிலேருந்து ஒரு காவலாளி ஒரு தோல் துண்டை எடுத்துகிட்டு வந்து, இது ராஜாவுக்காக ஷூ தைக்கணும், நல்ல ஷூ தைக்கணும், இது வந்து ரொம்ப விலை உயர்ந்த ஒரு தோல், இது வேறு எங்கேயும் கிடைக்காது, அதனால் இதை நீங்கள் ரொம்ப கவனமாக வச்சு இதில் வந்து ஷூ தயார் பண்ணுங்க, செருப்பு கிருப்பு தைச்சிடாதீங்க அப்படின்னு திருப்பி திருப்பி சொன்னாராம். அது ஏன் சொன்னாருன்னா, அந்த ஊரில் ஒரு வழக்கம் இருந்ததாம். ஒரு மனுஷன் இறந்த பிறகு அவங்களுக்கு ஒரு புதுசாக செருப்பு தைச்சி காலில் போட்டு கடைசி ஊர்வலத்தில் அனுப்பிச்சி விடுவாங்களாம். அதனால் செருப்பு நீங்கள் தைச்சிடாதீங்க, ஷூ தைங்கன்னு சொல்லிட்டு போனாராம். அதை கேட்டுட்டும் தேவதூதர் என்ன பண்ணாராம், அந்த தோலை வச்சு செருப்பு தைச்சிட்டாராம். இதை பார்த்த உடனே அந்த வாலிபருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சாம். எத்தனை வாட்டி அந்த காவலாளி சொல்லிட்டு போனார், ஷூவை தையுங்க, செருப்பு தைக்காதீங்க, இந்த தோல் வேற எங்கேயும் கிடைக்கவும் கிடைக்காதுன்னு. அதை கேட்டுட்டு கூட நீ இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கியே, இப்போ அரசருக்கு என்ன பதில் சொல்கிறது, உன்னை தூக்கில் போடுறதில்லாத எங்களையும் எல்லாம் தூக்கில் போட்டு விட்டுருவாரு அப்படின்ட்டு ஒரு கொம்பை எடுத்து தேவதூதரை அடி அடின்னு அடிக்க தொடங்கினாராம். அப்போது அந்த நேரம் பார்த்து திருப்பியும் அரச சபையிலேருந்து ஒரு காவலாளி ஓடி வந்தாராம். ஓடி வந்து, வேண்டாம் வேண்டாம், ஷூ தைக்காதீங்க, செருப்பே தைங்க, ஏன்னா அரசர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்ட உடனே என் தேவதூதர் ஜோராக சிரிக்க ஆரம்பித்தாராம். அப்போது வாலிபருக்கு ஒன்றுமே புரியலையாம். அவர் கையில் இருக்கிற கொம்பு கீழே விழுந்துடுச்சான். கீழே விழுந்த பிறகு தேவதூதர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாராம். உங்களுக்கு எப்படி தெரியும் அரசர் இறக்க போகிறாருன்னு, நீங்கள் அதுக்கு முன்னையே செருப்பு தைச்சிட்டீங்களேன்னு. அதுக்கு ஒன்றும் சொல்லலையா. தேவதூதர் சிரிச்சாராம். அப்போது சொன்னாராம், இதுக்கு 2 வாட்டி நான் சிரித்து முடிச்சிட்டேன், மூணாவது வாட்டி சிரிச்சேன்னா இதுக்கு உனக்கு பதில் தெரியும் அப்படின்ட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டாராம். சில நாட்கள் கழிந்த பிறகு ஒரு அந்த தேவதூதர் கடையை உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த கடையில் ஒரு வயதான மூதாட்டி ஒரு 3 பெண்களோட வந்தாங்களாம். அந்த 3 பெண்களை எடுத்துகிட்டு வந்து செருப்பு தைக்கிறதுக்காக ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அந்த 3 பெண்களை பார்த்த உடனே தேவதூதர் தெரிஞ்சுக்கிட்டாராம், இந்த 3 பெண்மணிகளுமே நான் அந்த வீட்டில் பார்த்த அந்த 3 சின்ன குழந்தைங்க தான், ஆனால் இவங்க எல்லாருமே பார்த்தா ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க, இவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாச்சே அப்படின்னு யோசனை பண்ணாராம். யோசனை பண்ணிவிட்டு அந்த 3 பெண்மணிகளை பார்த்து கேட்டாராம், நீங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாச்சே, எப்படி நீங்கள் இவ்வளோ வசதியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அந்த மூதாட்டி சொன்னாங்களாம், ஒன்றும் இல்லைப்பா, இவங்க வந்து என் பக்கத்து வீட்டுக்கார குழந்தைங்க தான், இவங்க அம்மா சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் எனக்கும் குழந்தைங்க இல்லை, அதனால் இவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது, இவங்க 3 பேருமே நான் தத்து எடுத்துக்கிட்டேன், இவங்களை நான் தான் வளர்த்து ஆளாக்கியிருக்கேன், நல்லா படிக்க வச்சேன், இப்போது அரசு சபையிலேயே ஒரு மந்திரிக்கு பிள்ளைங்களுக்கு நான் இவங்களை திருமணம் செஞ்சு கொடுக்க போகிறேன், அதனால தான் நல்ல ஒரு செருப்புங்களை தைக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு அந்த மூதாட்டி சொன்னாங்களாம். அதை கேட்ட உடனே தேவதூதருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சாம். அப்போ தான் தேவதூதருக்கு அவருடைய முட்டாள்தனத்தை பற்றி நினப்பு வந்துதான். இதுவே அவங்க தாய்கிட்டே இவங்க 3 பேர் வளர்ந்துருந்தா கூட ரொம்ப ஏழ்மையில் வளர்ந்துருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை இவங்களுக்கு அமைஞ்சிருக்காது. அப்போ எல்லாமே சரியாக தான் நடக்குது, பரமாத்மாவுக்கு தான் எல்லாமே தெரியுது, நம்ம தான் நமக்கு எல்லாமே தெரியும்னு நினச்சிட்டு தவறான காரியத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் மேலே அவர் செஞ்ச முட்டாள்தனத்தை நினச்சி மூணாவது வாட்டி அவருக்கு சிரிப்பு வந்துதான். அதுக்கப்புறம் அவங்க அந்த 3 பெண்களுக்கும் நல்ல செருப்புங்களை தயார் பண்ணி தைச்சி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக அந்த வாலிபர்கிட்ட போனாராம். வாலிபர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொன்னாராம். இதனால தான் பூலோகத்தில் நான் வந்தேன், இப்போ நான் தண்டனை அனுபவித்து முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் திருப்பியும் யமலோகத்துக்கு போய் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாராம்.
ஆகையால் நண்பர்களே, ஒன்று நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். இது வரைக்கும் எது நடந்ததோ அதுவும் சரி, இப்போ எது நடந்துகிட்ருக்கோ அதுவும் சரி, இனிமேல் நடக்க போகிறதும் இன்னும் சிறப்பாக தான் நடக்குன்றதை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஏனென்றால் நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை நம்ம பல ஜென்மத்தோடைய கர்மா பலன், பாவ கணக்கு புண்ணிய கணக்கு சேர்த்து தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் எது எப்படி நடக்குது, என்ன நடக்குது, ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் எதெல்லாம் நடக்குதோ அது ரொம்பவும் சரியாக தான் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டுருக்குதுன்னு நம்ம புரிஞ்சிக்கணும். ஆகையால் கடந்த காலத்தை பற்றி நினச்சி வேதனைப்படுறதோ இல்லை எதிர்காலத்தை நினச்சி பயப்படுறதோ அதை பற்றி கவலைப்படுறதோ விட்டுட்டு இப்போ நம்ம கையில் இருக்கிற நிகழ்காலத்தை நல்லபடியாக நல்ல சிந்தனை, நல்ல வார்த்தை, நல்ல செயலோடு நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய எதிர்காலமும் நல்லபடியாக தான் இருக்கும். ஏன்னா இது மூணு அடிப்படையை வச்சு தான், அதாவது நல்ல சிந்தனை, நல்ல வார்த்தை, நல்ல செயல், இதுதான் நம்ம விதியை எழுதுது. இதை வச்சு தான் நம்ம விதி அமைக்கப்படுது. அப்போது இது மூணுத்தையும் நம்ம சரியாக செஞ்சோம்னா கண்டிப்பாக எதிர்காலத்தை நம்மளால் சரியாக அமைக்க முடியும். அப்போது நிகழ்காலம் நம்ம கையில் இருக்குது. நம்ம செய்ய வேண்டியது என்ன, நம்மளால் நல்லா சிந்திக்க முடியும், நல்லா ஒரு வார்த்தைகளை பேச முடியும், நல்லா செயல்பட முடியும். இதை நம்ம மூணுத்தையும் அட்டென்ஷன் வச்சு சரியாக செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஆகையால் நம்ம வாழ்க்கையின் பல ரகசியத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் நம்ம கிட்ட இருக்கிற நிகழ்காலத்தை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வோம். சரி, நான் சொன்ன விடுகதைக்கு பதில் என்னன்னு பார்ப்போம். அந்த கிணறு ஒரே நாளில் முழுவதும் நிரம்பிடும். இதுதான் அந்த விடுகதைக்கு பதில். நீங்கள் இதில் எத்தனை பேர் சரியாக இதை யூகிச்சிங்கன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care and be happy. சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய உயர்வான கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.